வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீ ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 375 196, second trial number 519 772. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 28/7/2025. இன்றைக்கி result 469 412. ஓகேங்களா, 412க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து ஏ போர்டில் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. கொடுத்த நம்பர் வந்துருச்சு, போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 41 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், அதுவும் மிஸ் ஆகிடுச்சு. பி போர்டில் 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது சி போர்டில் உட்காந்துருச்சு. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், அதுவும் மிஸ்ஸு. 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். இது எல்லாமே நம்ம டார்கெட் பண்ணது எல்லாமே அந்த நம்பர் தான் டார்கெட் பண்ணியிருக்கிறோம். 412க்கு உண்டான நம்பர் தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணோம். ஆனால் எல்லாமே போர்டு மாறி மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதுலேயே ஒரு அற்புதமான வெற்றி தான் நமக்கு கிடைச்சிருக்கு. 412 இன்றைக்கி result. அதில் பார்த்தீங்கன்னா இது ஏபிபிசிஎஸ்சி இது எடுத்திருந்தீங்கன்னா 41 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இங்கேயும் 41 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு செட்டு அழகான ஒரு வெற்றியை நீங்கள் வாங்கியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula all board நம்ம கொடுத்துருந்தோம். 6ஆம் நம்பரும் அதோட பவர் 1ஆம் நம்பரும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னோம். 1ஆம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 6ஆம் நம்பரே 1ஆம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 412 ரிசல்ட்டுக்கு நமக்கு பி போர்ட்லேயே 1ஆம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் 9 இல்லைனா அதுக்கு பவர் 4 வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு எண்களில் ஒரு எண்கள் வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி எண்கள் வந்துருச்சு, 4ஆம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் 412 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. கொடுத்த நம்பர் வந்துருச்சு, போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. ஒருவேளை நீங்கள் ஏ போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula 3 digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா result இன்றைக்கி 412, பிசி வந்து பார்த்தீங்கன்னா 12. ஓகேங்களா? நம்ம கொடுத்தது ஒரு 16 கொடுத்துருந்தோம், ஒரு 14 கொடுத்துருந்தோம், ஒரு 19 கூட கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து 12 தான் பிசி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 29/7/2025 ஸ்ரீ சக்தி 478 ட்ரா கூட கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 5 வந்து 17 நாள், 1 வந்து 19 நாள், 2 வந்து 11 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 2 வந்து 19 நாள், 7 வந்து 13 நாள், 9 வந்து 11 நாள், 0 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 7 அல்லது 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 3 வந்து 42 நாள், 4 வந்து 19 நாள், 1 வந்து 17 நாள், 8 வந்து 13 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1 அல்லது 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 61, 63, 68, 86, 16, 13, 18, 81, 36, 31, 38, 83, 60, 06 அப்படின்னு எடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 63, 36, 68, 86, 13, 31, 18, 81 கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா, இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா, இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரும் 1ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 6 1 தான் திரும்ப திரும்ப வந்து நம்ம கணக்கில் வருது. அதான் அடித்த நம்பரே அடித்தா 1, இல்லைன்னா அதுக்கு பவர் 6, இப்படி தான் கேமில் வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. நமக்கு அதிகப்படியான கணக்கில் இந்த 6 1 தான் மேட்ச் ஆகுது. ஸோ இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸிங்கில் மேட்ச் ஆகுதா மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, அதுக்கு பவர் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஸோ பிசியில் தான் அது மேட்ச் ஆகுது. நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் 3 8 நான் மேட்ச் பண்ணுறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசியில் கொடுக்குறேன். ஓகேங்களா?
ஸோ guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்மா 3 டிஜிட் 861, 063, 068, 086, 816, 013, 018, 081, 036, 031, 638, 683, 860, 806 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இந்த ஃபார்மா 3 டிஜிட்டில் ஒன்று பிசி பாஸ் ஆகணும், அப்படின்னா 3 டிஜிட் கிடைக்கணும். ஸோ இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.